கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த Words Of Treasure என்ற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். பூமிக்குரிய கூடாரமாகிய நம்முடைய வீடு அழிந்து போனாலும் தேவனால் கட்டப்பட்ட கைவேலை அல்லாத நித்திய வீடு பரலோகத்திலே நமக்கு உண்டென்று அறிந்திருக்கிறோம். நாம் இப்போது அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்தியருக்கு எழுதின இரண்டாவது நிருபத்தினுடைய ஐந்தாவது அதிகாரத்தின் கேள்விகள் மற்றும் பதில்கள் குறித்து பார்க்கலாம். பூமிக்குரிய கூடாரம் எது? நம்முடைய வீடு. தேவனால் கட்டப்பட்ட கைவேலை அல்லாதது எது? நித்திய வீடு. நித்திய வீடு எங்கே நமக்கு உண்டாயிருக்கிறது? பரலோகத்தில். பூமிக்குரிய கூடாரம் அழிந்து போனாலும் நமக்கு உண்டாயிருக்கிறது எது? நித்திய வீடு. நாம் எந்த கூடாரத்திலே தவிக்கிறோம்? பூமிக்குரிய கூடாரத்தில். நாம் எதை தரித்து கொள்ள வாஞ்சையாய் இருக்கிறோம்? நம்முடைய பரம வாசஸ்தலத்தை. பரம வாசஸ்தலத்தை தரித்து கொண்டவர்களானால் எப்படி காணப்பட மாட்டோம்? நிர்வாணிகளாய். பூமிக்குரிய கூடாரத்தில் இருக்கிற நாம் எப்படி தவிக்கிறோம்? பாரம் சுமந்து. மரணமானது எதனாலே விழுங்கப்படுவதற்கு விரும்புகிறோம்? ஜீவனாலே. மரணமானது ஜீவனாலே விழுங்கப்படுவதற்கு எப்படி இருக்க விரும்புகிறோம்? போர்வை தரித்தவர்களாய் இருக்க. போர்வை தரித்தவர்களாய் இருக்க நம்மை ஆயத்தப்படுத்துகிறவர் யார்? தேவன். தேவன் நமக்கு எதை தந்திருக்கிறார்?
ஆவி என்னும் அச்சாரத்தை. நாம் எவ்விதம் நடக்கவில்லை? தரிசித்து. நாம் தரிசித்து நடவாமல் எவ்விதம் நடக்கிறோம்? விசுவாசித்து. இந்த தேகத்தில் குடியிருக்கையில் யாரிடத்தில் குடியிராதவர்களாயிருக்கிறோம்? கர்த்தரிடத்தில். கர்த்தரிடத்தில் குடியிராதவர்களாயிருக்கிறோம் என்று அறிந்தும் எப்பொழுதும் எப்படி இருக்கிறோம்? தைரியமாய் இருக்கிறோம். நாம் தைரியமாகவே இருந்து எதை விட்டு குடி போக விரும்புகிறோம்? இந்த தேகத்தை விட்டு. இந்த தேகத்தை விட்டு குடி போகவும் யாரிடத்தில் குடியிருக்கவும் அதிகமாய் விரும்புகிறோம்? கர்த்தரிடத்தில். நாம் சரீரத்தில் குடியிருந்தாலும் குடியிராமற் போனாலும் யாரிடத்தில் பிரியமானவர்களாயிருக்க நாடுகிறோம்? கர்த்தரிடத்தில். அவனவன் செய்த நன்மைக்காவது தீமைக்காவது எதில் தக்க பலனை அடைவோம்? சரீரத்தில். சோதனை கேள்வி 1. இந்த தேகத்தில் குடியிருக்கையில் டேஷ் குடியிராதவர்களாய் இருக்கிறோம். பாவத்தில், துன்பத்தில், நியாயப்பிரமாணத்தில், கர்த்தரிடத்தில். இந்த கேள்விக்கான பதிலை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். நாம் எல்லாரும் தக்க பலனை அடையும்படிக்கு எதற்கு முன்பாக வெளிப்பட வேண்டும்? கிறிஸ்துவின் நியாயாசனத்திற்கு முன்பாக. பவுலும் தீமோத்தேயுவும் யாருக்கு பயப்படத்தக்கதென்று அறிந்தார்கள்? கர்த்தருக்கு. பவுலும் தீமோத்தேயுவும் கர்த்தருக்கு பயப்படத்தக்கதென்று அறிந்து யாருக்கு புத்தி சொன்னார்கள்?
மனுஷருக்கு. பவுலும் தீமோத்தேயுவும் யாருக்கு முன்பாக வெளியரங்கமாயிருந்தார்கள்? தேவனுக்கு முன்பாக. கொரிந்து சபையாரின் எதற்கும் வெளியரங்கமாயிருக்கிறோம் என்று பவுலும் தீமோத்தேயுவும் கூறினார்கள்? மனசாட்சிக்கும். கொரிந்து சபையாருக்கு முன்பாக தங்களை மறுபடியும் மெச்சிக்கொள்ளாதவர்கள் யார்? பவுல், தீமோத்தேயு. பவுலும் தீமோத்தேயுவும் தங்களை குறித்து யாருக்கு எதிரே மேன்மை பாராட்டும்படிக்கு ஏது உண்டாக்கினார்கள்? வெளிவேஷத்தில் மேன்மை பாராட்டுகிறவர்களுக்கு. பவுலும் தீமோத்தேயும் தங்களை குறித்து யாருக்கு எதிரே மேன்மை பாராட்ட ஏது உண்டாக்கவில்லை? இருதயத்தில் மேன்மை பாராட்டுகிறவர்களுக்கு. தேவனுக்காக பைத்தியம் கொண்டவர்கள் யார்? பவுல், தீமோத்தேயு. பவுலும் தீமோத்தேயுவும் யாருக்காக தெளிந்த புத்தி உள்ளவர்களாயிருந்தார்கள்? கொரிந்து சபையாருக்காக. பவுலையும் தீமோத்தேயுவையும் நெருக்கி ஏவியது எது? கிறிஸ்துவனுடைய அன்பு. எல்லாருக்காகவும் ஒருவரே மரித்திருக்க எல்லாரும் என்ன செய்தார்கள்? மரித்தார்கள். இனி தங்களுக்கென்று பிழைத்திராதவர்கள் யார்? பிழைத்திருக்கிறவர்கள். பிழைத்திருக்கிறவர்கள் யாருக்கென்று பிழைத்திருக்கிறார்கள்? தங்களுக்காக மரித்து எழுந்தவருக்கென்று. மரித்து எழுந்தவர் யாருக்காக மரித்தார்?
எல்லாருக்காகவும். பவுலும் தீமோத்தேயுவும் ஒருவனையும் எதன்படி அறியோம் என்று கூறினார்கள்? மாம்சத்தின்படி. பவுலும் தீமோத்தேயுவும் யாரை மாம்சத்தின்படி அறிந்திருந்தார்கள்? கிறிஸ்துவை. இனி ஒருபோதும் யாரை மாம்சத்தின்படி அறியோம் என பவுலும் தீமோத்தேயுவும் கூறினார்கள்? கிறிஸ்துவை. ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் எப்படி இருக்கிறான்? புது சிருஷ்டியாய். எவைகள் ஒழிந்து போயின என்று பவுலும் தீமோத்தேயுவும் கூறினார்கள்? பழையவைகள். சோதனை கேள்வி 2. நாம் எல்லாரும் இதற்கு முன்பாக வெளிப்பட வேண்டும். எதற்கு முன்பாக? நீதிபதியின், கிறிஸ்துவின் நியாயாசனத்திற்கு, தூதர்களின் ஆலோசனை சங்கத்தில், நியாயப்பிரமாணத்தின் வார்த்தையில். இந்த கேள்விக்கான பதிலை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் என்ன ஆயின? புதிதாயின. புதியன எல்லாம் யாராலே உண்டாயிருக்கிறது? தேவனாலே. தேவன் யாரை கொண்டு நம்மை தம்மோடே ஒப்புரவாக்கினார்? இயேசு கிறிஸ்துவை கொண்டு. பவுலுக்கும் தீமோத்தேயுக்கும் தேவன் எந்த ஊழியத்தை ஒப்பு கொடுத்தார்? ஒப்புரவாக்குதலின் ஊழியத்தை. தேவன் யாருடைய பாவங்களை எண்ணவில்லை? உலகத்தாருடைய பாவங்களை. உலகத்தாரை தேவன் யாருக்குள் தமக்கு ஒப்புரவாக்கினார்?
கிறிஸ்துவுக்குள். பவுலிடமும் தீமோத்தேயுவிடமும் தேவன் எந்த உபதேசத்தை ஒப்புவித்தார்? ஒப்புரவாக்குதலின் உபதேசத்தை. பவுலையும் தீமோத்தேயுவையும் கொண்டு புத்தி சொன்னவர் யார்? தேவனானவர். பவுலும் தீமோத்தேயுவும் கிறிஸ்துவுக்காக எப்படி இருந்தார்கள்? ஸ்தானாபதிகளாக. தேவனோடே ஒப்புரவாகுங்கள் என்று கூறினவர்கள் யார்? பவுலும் தீமோத்தேயுவும். தேவனோடே ஒப்புரவாகுங்கள் என்று பவுலும் தீமோத்தேயுவும் யாரின் நிமித்தம் வேண்டிக் கொண்டார்கள்? கிறிஸ்துவின் நிமித்தம். பாவம் அறியாத யாரை தேவன் நமக்காக பாவமாக்கினார்? கிறிஸ்துவை. நாம் கிறிஸ்துவுக்குள் என்ன ஆகும்படிக்கு பாவம் அறியாத அவர் பாவமாக்கப்பட்டார்? தேவனுடைய நீதியாகும் படிக்கு. சோதனை கேள்வி 3. இயேசு நமக்காக இப்படியானார். எப்படி? பரிசுத்தமானார், பாவமானார், ஆலோசகரானார், தீர்க்கதரிசியானார். இந்த கேள்விக்கான பதிலை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து பராமரித்து அநேகருக்கு ஆசீர்வாதமாக வைத்து உங்கள் மூலமாக ஆண்டவருடைய கிருபைகளை அநேகர் அறிந்து கொள்ள உதவி செய்வாராக. நீங்கள் முதலாவது வேதத்தை எடுத்து வாசித்து இந்த கேள்விகளுக்கான பதில்கள் உங்களுக்கு தெரிகிறதா என்று உங்களை நீங்களே சோதித்து பாருங்கள். இல்லை என்றால் திரும்பவுமாக வேதத்தை எடுத்து வாசித்து கேள்விகளுக்கான பதில்களை அறிந்து கொள்ளுங்கள். இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாய் இருக்கிறான். பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. ஆமேன்.